இன்னைக்கு குர்ஆன் நீங்க ஒன்பதாவது அத்தியாயத்துடைய முப்பதாவது வசனத்தை எடுத்து படிங்க. கிறிஸ்துவர்கள் மசீகை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா இதை பற்றி தொடர்ந்து சொல்கிறான், ஸாலிகும் கௌலுஹும் பி அஃப்வாஹிம், இது இவர்கள் வாய்களால் கூறும் வெறும் கூற்று, வெறும் வார்த்தைகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு இவர்களுக்கு முன்னிருந்த நிராகரிப்போரின் கூற்றுக்கு இவர்கள் ஒப்பாகின்றார்கள், ஒத்துப்போகிறார்கள். அல்லாஹ் இவர்களை அழிப்பானாக. அல்லாஹ் காத்தலஹுமுல்லாஹ், அல்லாஹ் இவர்கள் என்ன அழிப்பானாக சொல்றான். அப்படி சொல்லும் போது நாங்க கிறிஸ்துமஸுக்கு போய் வாழ்த்து சொல்லி கொண்டிருக்கலாமா? புரியுதா சொல்றது? ஆ, வருடம் முழுவதும் அறிஞர்கள் அழகா சொல்லுவாங்க, என்ன, வருடம் முழுவதும் சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுறானா? வருடம் முழுவதும் சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுகிறான். எப்படி அல்லாஹ் எப்படி சொல்றான்? லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. வருடம் முழுவதும் இதை ஓதிட்டு என்ன செய்யறான்? கிறிஸ்துமஸுக்கு போய் வாழ்த்து சொல்றான். அப்ப என்ன சொல்றான்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை யாருன்னு சொல்றான்? ஒன்று அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் என்கிறார்கள், அல்லது என்ன செய்கிறார்கள்? கடவுளுடைய மகன் என்கிறார்கள். இப்ப நீங்க வாழ்த்து சொன்ன போனீங்கன்னா ஏதாவது ஒண்ணுலதான் போய் சிக்குவீங்க அங்க. எனவே மிகவும் ஆபத்தான விடயம். அல்லாஹ் சொல்றான் காத்தலஹுமுல்லான்னு சொல்லுவான், அன்னா யூஃபகூன், எங்கே இவர்கள் திருப்பப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். எனவே இப்படி நீங்க குர்ஆன்ல எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா பல வசனங்களை சொல்றான். லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹு இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹை அல்லாஹ் என்று சொன்னவர்கள் யாருதான்? காஃபிராகி விட்டார்கள். அல்லாஹ் தெளிவா டிக்ளேர் பண்றான். அவங்க யாரு? அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். சில முஸ்லீம்களை பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. என்ன சொல்றாங்க? ஆ, முஸ்லீம்கள் கிறிஸ்துவ எல்லாம் ஒன்றுதான். புரியுதா? பேசும்போது எப்படி சொல்றது? முஸ்லீம்கள் கிறிஸ்துவர் எல்லாம் ஒன்றுதான். அல்லாஹ் தெளிவா சொல்றான் என்ன? லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹு இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹை அல்லாஹ் என்று சொன்னவர்கள் காஃபிராகி விட்டார்கள். அதாவது நாம் சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அதை விட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்களோட பாத்தியில போய் நாங்க விழுந்துடக்கூடாது. அந்த பாத்தியில அசத்தியத்துல போய் நாங்க செஞ்சிடக்கூடாது, விழுந்து விடக்கூடாது. நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய சத்தியம். இதில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதும் எனது ரப்பும் உங்கள் ரப்பும் யாருதான்? அல்லாஹ் என்று தான் சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் நிரந்தர நரகம், சொர்க்கம் ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல வேண்டும். அவங்களோட பிறப்பை பற்றிய விடயம், அதே போன்று அவங்களோட அற்புதங்கள், இப்படி அவங்களோட தாவா சம்பந்தப்பட்ட விடயங்கள், எவ்வளவு செய்திகளை குர்ஆன் சொல்கிறது. எனவே இது நமக்கு உள்ள கடமை. அப்படிதானே? நமக்குள்ள கடமை. இந்த செய்தியை நாங்கள் என்ன செய்ய அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.